மிக துணிச்சலாக ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ள நின்றுட்டு ஜாதி பேர் தெரியாதவர்களுக்கெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேச என்ன உரிமை இருக்கிறது என்ற அர்த்தத்தில் பிஜேபியினுடைய எம்பியால் பேச முடிகிறது. நாடாளுமன்றத்திற்கு இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை குழி தோண்டி bjp தொடர்ந்து புதைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல போய் உட்கார்ந்தோம்னா பார்ப்பனர்கள் அப்படின்ற சொல் இவங்களை அவ்வளோ கொந்தளிக்க வைக்குது. இந்துக்களுக்கு செய்யல பார்ப்பனர்களுக்கு செய்றீங்கன்னு சொன்னா பார்ப்பனர்கள் கோவப்பட்டா பரவாயில்ல, இந்துக்கள் பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வரணுன்ற கேள்வி. அதையெல்லாம் தாண்டி RSS அப்படின்றது இந்தியாவிலேயே மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திற்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு அந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய bjp வகையறாக்கள் ஒரு பக்கம். இதை நாம் தொடர்ந்து பேசி இவர்களை போன்ற ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு பெண்களுக்கு எதிராக, குறிப்பாக சொல்லணும்னா RSS bjp யை எதிர்த்தால் நீங்கள் இந்த மண்ணில் வாழ்வதற்கு அச்சப்படணும்னு சொல்லக்கூடிய வகையில் தொடர்ந்து சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதை எதிர்த்து நாம் இன்றைக்கு கேள்வி கேட்க தயங்கினால் நாளை எதை செய்வதற்கும் இவர்கள் தயாராக இருப்பார்கள். அப்படி என்னதான் இவங்க பண்ணாங்க, இதற்கு எல்லாத்துக்கும் சேர்த்து rahulgandhi என்ன சம்மட்டி அடி கொடுத்தார், நேற்றைக்கு விவாத நிகழ்ச்சியில் என்ன நடந்தது என்ற செய்திகளை சேர்த்துதான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி rahulgandhi அவர்கள் பேசுறாரு. நிச்சயமாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தே தீர வேண்டும், நாங்க எடுக்க வைப்போம் என்ற ரீதியாக அவர் பேசுறார். இதுக்கு என்ன அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, Congress இனுடைய நிலைப்பாடு இதுவா இல்லையே, இப்ப என்ன புதுசா ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுறாங்க, கடந்த காலங்களில் Congress இதெல்லாம் பேசல அப்படின்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஆமா, Congress கடந்த காலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசல, கம்யூனல் ஜீவோன்னு சொல்லக்கூடிய வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பற்றி பேசல, இடஒதுக்கீடை பற்றி பேசல, இடஒதுக்கீடை பற்றிய புரிதல் அவங்களுக்கு இல்லை, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தேவையான ரெப்ரசன்டேஷனை பற்றிய புரிதல் Congress க்கு இல்லாமல் தான் இருந்தது, அதை யாரும் மறுக்கல. ஆனால் இன்றைக்கு தேதிக்கு குறைந்தது ஒரு நாலு வருடங்களாக மூன்று வருடங்களாக Congress இனுடைய இளம் தலைவர் rahulgandhi எப்படியாவது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வைக்கணும், குறிப்பாக ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தைந்து சதவீத மக்களுக்கு இந்த வாய்ப்பு போகணும்னு நினைக்கிறாரு. இதை ஒரு எதிர்க்கட்சியின் தலைவர், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சாதாரணமானவர் கிடையாது, மக்களுடைய பிரதிநிதியாக அங்க நின்று பேசுறவரை பார்த்து பிஜேபியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய anurag thakur என்ன கேட்கிறாருன்னா, ஜாதி பெயர் தெரியாதவர்கள் எல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறார்கள், இது எவ்வளவு பெரிய கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தை, ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? நீங்க நினைக்கலாம் என்ன கடுமையான வார்த்தையை பேசுறீங்கன்னு சொல்லி. ஒருவருடைய பிறப்பை பற்றி பேசுவதற்கு யார் உரிமை கொடுத்தது? நாடாளுமன்றத்துல இதை பேசாதீங்க அதை பேசாதீங்க, அம்பானி அதானின்னு சொல்லாதீங்கன்னு சொல்ல தெரியக்கூடிய ஒரு சபாநாயகருக்கோ அல்லது பிஜேபியினுடைய உறுப்பினர்களுக்கோ அம்பானி அதானி என்ற பெயர் இவ்வளவு தேள் கொட்டின மாதிரி துடிக்கின்ற போது, RSS அப்படின்ற சொல் துடிக்கின்ற போது, ஒரு எதிர்கட்சி தலைவருடைய அல்ல இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இல்ல இல்ல அவர் பொதுவா சொன்னாரு. அப்ப பொதுவா நீங்க ஒரு நாடாளுமன்றத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கக்கூடிய எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜாதி பேர் தெரியாதவர்கள் என்று சொல்ல முடியுமா? அப்ப இது எந்த அர்த்தத்தில் இவர்கள் போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா, சைக்கலாஜிக்கலா உளவியல் ரீதியாக தாக்க பார்க்கிறார்கள். ஆனால் அதற்கு அந்த இடத்திலேயே சம்மட்டி அடி அடித்தது போல் rahulgandhi சொன்னாரு, நீங்கள் என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் அவமதிக்கலாம், நீ என்னனாலும் என்னை கொச்சைப்படுத்திக்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, என்னை அவமதிப்பதற்கு பதிலாக இவ்வளவும் செஞ்ச பிறகு கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தே தீர வேண்டும், நாங்கள் அதை செய்ய வைப்போம்னாரு. அப்ப எந்த துணிச்சல்ல மிகுந்த ஒரு பேச்சாக அது இருக்கு? எந்த ஒரு நாகரிகத்தினுடைய உச்சத்தோடு அவர் இருக்காரு? ஏன் இதே நாடாளுமன்றத்தில் anurag thakur பேசுகிற போது அவரை கொச்சைப்படுத்தவோ அல்லது பிஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொச்சைப்படுத்த ஒரு நிமிடம் ஆகுமா? ஆனால் ஒரு மாண்பை, ஜனநாயகத்தினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனநாயகம், பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியை காப்பாற்றி rahulgandhi உரை நிகழ்த்தி இருக்கிறார். இதை பற்றிய விவாதம் பொதுவெளிகளுக்கு வருகிற போது, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வருகிற போது பிஜேபியில இருக்கவங்க கூச்சமே இல்லாம வந்து உட்கார்ந்துகிட்டு RSS எவ்வளவு பெரிய தன்னார்வலர் அமைப்பு தெரியுமா அப்படின்னு நம்ம கிட்ட கேக்குறாங்க. இப்ப நமக்கு என்ன அப்படின்னா, RSS ஒரு தன்னார்வலர் அமைப்புனா மூன்று முறை எதற்காக ஒரு சுதந்திர இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கமா இருக்கணும்? ஒரு முறை அல்ல, மூன்று முறை தடை செய்யப்படுது. அதை எல்லாவற்றையும் தாண்டி காந்தியை கொன்ற கோட்சே RSS உறுப்பினர். இது நம்ம சொல்லலையே, அவருடைய சொந்த சகோதரர் ஃப்ரண்ட் லைனுக்கு பேட்டி கொடுத்தாரே, RSS உறுப்பினராக நான் இருந்தேன்னு கோட்சே ஒத்துக்கிட்டாரே. இதெல்லாம் விட கொடுமை என்ன, காமராஜரை வீட்டோடு வைத்து எரிக்க முற்பட்ட கூட்டம் தானே இந்த RSS. இன்னைக்கு இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, மோகன் பகவத் வந்து ரொம்ப நேர்மையானவர், புனிதமானவர், RSS வந்து இந்த தேசத்துக்காக போராடிச்சு. திரும்ப திரும்ப நம்ம ஒரே கேள்விதான் கேட்கிறோம், இந்தியாவினுடைய சுதந்திர வரலாற்றில் Congress இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு என்ன பங்காற்றுதுன்னு அவங்கள்ட்ட ஒரு வரலாறு இருக்கு, ஒரு ஹிஸ்டரி இருக்கு. RSSக்கு என்ன ஹிஸ்டரி இருக்கு? பார்ப்பனர்களை பற்றி RSS பற்றி பேசினா உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது? கோவம் வருது யாருக்கு? பார்ப்பனருக்கு வருதா? RSS உறுப்பினருக்கு வருதா? பிஜேபியில இருக்க பார்ப்பனர் அல்லாத சகோதரர்களுக்கு தானே வருது. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களாக இருக்கக்கூடிய பிஜேபியில இருக்கவங்களுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வரணும்? ஒரே ஒரு கேள்வியை தான் நம்ம திரும்ப திரும்ப முன்வைக்கிறோம். இவ்வளவு கோவப்படுறீங்க, ஆதங்கப்படுறீங்கல்ல, இந்துக்களுடைய காவலர் தானே bjp. நியாயமா பார்த்தா அந்த மக்களுக்கு சரியா செய்யணும்ல. நீங்க மற்ற மக்களை விட்டுருங்க, இந்துக்களுடைய காவலர்ன்றீங்கல்ல, rahulgandhi மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு? பிஜேபியை பற்றி rahulgandhi பேசினா உங்களுக்கு இவ்வளவு வெறுப்பு வராது. RSS பற்றி பேசுவதால் வெறுப்பு, கோபம், கொந்தளிக்கிறீங்க. என்னடா இது, நம்மளுடைய அரசியல் வடிவமா இருக்கும் நம்ம RSSக்கு, RSS தான் நம்மளை இயக்குது அப்படின்றத சமூக அமைப்புகள் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வந்து ஒருத்தர் பேசுறாரேன்ற கோபம், அதுவும் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து பேசுறாரு. பிஜேபியை பற்றி பேசுகிற போதெல்லாம் RSS ஓடு உங்களுக்கு தொடர்பு இருக்கு, ஒரு தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக இருந்த RSS ஓடு உங்களுக்கு தொடர்பு இருக்கு, பார்ப்பனர்களுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட RSS ஓடு உங்களுக்கு தொடர்பு இருக்கு, பார்ப்பன பணியாட்களுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட RSS ஓடு பிஜேபிக்கு தொடர்பு இருக்கு. காந்தியை, காமராஜரை இவ்வளவு கொடூரமாக சிந்திக்கக்கூடிய RSS ஓடு உங்களுக்கு தொடர்பு இருக்கு என்பதை புட்டு புட்டு rahulgandhi வைப்பதால் தான் அவர் மீது இவ்வளவு வன்மம், கோபம். அதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த நிதிநிலை அறிக்கையில நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம். கல்விக்காக ஒரு சமூகத்தில், ஒரு பாராளுமன்றத்துல, ஒரு நாடாளுமன்றத்துல நிதி ஒதுக்கணுமா இல்லையா? அதுதானே அதிக அளவுல இருக்கணும். ஒரு சமூகம் வளர்வதற்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் தானே தேவை. கடந்த ஆண்டை விட ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதி குறைக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு மாஸ் நம்பர் இல்லையா? அப்ப நீங்க இதை குறைக்கிறீங்கன்னா அது என்ன பண்றீங்க? அந்த பணத்தை என்ன பண்றீங்க? இதை குறைக்கக்கூடிய பணத்தை என்ன பண்றீங்க? வேலை வாய்ப்புக்கு வந்து நாங்க அப்ரண்டிஸா எடுத்துக்கிறோம், உங்களை வந்து என்ன பண்றோம்னா இன்டர்ன் அனுப்புறோன்றாங்க. தயவு செய்து ஆழமா புரிஞ்சுக்கோங்க, இன்டர்ன் அனுப்புறாங்கல்ல, அது யாருக்கு அனுப்புறாங்கன்னா பிரைவேட் கம்பெனி, கார்பரேட்டுக்கு அனுப்புறாங்க. இளைஞர்களை நாங்க அங்க இன்டர்ன் அனுப்பி ஒரு ஒரு இளைஞருக்கும் அவங்க வேலை கொடுக்குறப்ப, இன்டர்னுக்கு கொடுக்குறப்ப மூவாயிரம் ரூபாய் அந்த கம்பெனிக்கு ஒரு ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு இவங்க கொடுப்பாங்களாம். யாரு? ஒன்றிய அரசு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவங்க பொதுத்துறை நிறுவனத்தை மூடுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா சொன்னாங்க? நட்டத்துல ஓடுது, எங்களால செலவழிக்க முடியல. பொதுத்துறை நிறுவனத்தை தொடங்கி நடத்துவதற்கு செலவழிக்க முடியல, ஆனா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு, ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு, ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு நீங்களே காசை கொடுத்து இன்டர்னுக்கு மக்களை கூப்பிடுவீங்களா? இளைஞர்களை கூப்பிடுவீங்களா? அப்போ உங்ககிட்ட பணம் இருக்கு, ஆனால் மனம் இல்லை. அப்படிதானே எடுத்துக்க முடியும். தொடர்ந்து ஒரு விவாதத்திற்கு போய் உட்காருகிற போது ஒருமையில் பேசுவது, கொச்சைப்படுத்துவது, இது எல்லாம் மற்றவர்களை அடக்கிடணும்னு நினைக்கிற பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப மோசமான பார்வை. ஜனநாயகத்திற்கு எதிரான பார்வை என்பதை தாண்டி இவர்கள்தான், இவர்களுடைய சிந்தனையில் இருப்பவர்கள் தான் நாட்டை ஆளுகிறார்கள். அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்மளுடைய குரல் உயர்கிற போது, எப்போ ஒருத்தருக்கு குரல் உயரும்? கருத்து இல்லைன்னா உயரும். ஒண்ணுமே இல்லை, கருத்தே இல்லைன்ற போது உயரும். rahulgandhiயிடம் கருத்தியல் இருக்கிறது, rahulgandhiயிடம் நேர்மை இருக்கிறது, rahulgandhiயிடம் உண்மை இருக்கிறது. அதனால அவர் கேள்வி கேட்கிறாரு. பதில் சொல்ல முடியாதவர்கள், பதில் சொல்ல திராணியற்றவர்கள், ஜாதியை இழுக்கிறேன், ஜாதி பெயர் தெரியாதவர் என்றல்ல சொற்களை எல்லாம் அவரை ஒருபோதும் அவமதிக்காது. அவர் ரொம்ப துணிச்சலா சொல்றாரு, என்னை நீங்கள் அவமதிக்கலாம், ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வைத்தே தீருவேன். அந்த துணிச்சலோடு தான் இன்னும் நம்மளுடைய போர் தொடங்கி கொண்டேதான் இருக்கும், தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் இந்த போரை நாம் எப்படி அணுகுகிறோம், யாருக்காக அணுகுகிறோம்? கடந்த காலங்களில் Congress செய்த தவறை அவர்கள் ஒப்புக்கொண்டு rahulgandhi இன்றைக்கு இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி பக் மக்கள் பக்கம் நிற்கிற போது அவர்கள் பக்கம் நாம் நிற்பதுதான் அறமாக இருக்கும். அந்த அறத்தின்பால் தான் தமிழ்நாடு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக rahulgandhiயினுடைய கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. பார்க்கக்கூடிய நீங்கள், கேட்கக்கூடிய நீங்கள், இந்த பிஜேபியினுடைய சமூக வடிவமாக, சமூக அமைப்பாக, தாய்க்கழகமாக இருக்கக்கூடிய RSS பற்றி நாம் பேசியே ஆக வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி RSS என்ற சொல்லும் பார்ப்பனர் என்ற சொல்லும் அவர்களை குடைகிறது என்று சொன்னால் அந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நாம் பயன்படுத்தி பேசிதான் ஆக வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.